கிருஷ்ணகிரி கேஆர்பி அணை மற்றும் என்கோல் அணையிலிருந்து வெளியேறும் உபரி நீரை செட்டேரி அணைக்கு கொண்டு வருமாறு திருப்பத்தூர் மாவட்ட விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே உள்ள செட்டேரி அணையை நம்பி பதினைந்து கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் சாகுபடியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் கனமூர் அணையிலிருந்து வரக்கூடிய நீரை ஆந்திர அரசு தடுப்பணை கட்டி தடுத்துள்ளதால் செட்டேரி அணைக்கு நீர்வரத்து குறைந்துள்ளது. இதனால் கிருஷ்ணகிரி கேஆர்பி அணை மற்றும் என்கோல் அணையில் இருந்து வெளியேறும் உபரி நீரை செட்டேரி அணைக்கு கொண்டு வர வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கனமூர் என்ற அணையிலிருந்து தண்ணி வந்து உபரி நீர் வந்தது வெளியேறிச்சனா இந்த டேமுக்கு தான் வரும். ஆனால் அதை வந்து தடுத்துட்டாங்க. ஏற்கனவே பாலாத்துக்கு வர வேண்டிய நீரை வந்து பல தடுப்பணைகளை த கட்டி வர முடியாமல் பண்ண ஆந்திர அரசு அந்த அணையிலிருந்தும் உபரி நீர் வராத அளவுக்கு வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க. இதனால் செட்டேரி டேமுக்கு வர வேண்டிய தண்ணி வந்து இப்போ வர்றதே இல்லை. இதனால் நிறைய விவசாயிகள் இப்போ வந்து ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் இருக்கிறாங்க. அந்த விவசாயத்தை நம்பி தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த பூமியை விட்டு அவங்க எங்கே போவாங்க?
இதனிடையே ஆம்பூர் அருகே உள்ள அங்கியாப்பள்ளி பகுதியில் தனிநபர் ஆக்கிரமிப்பில் உள்ள மயான நிலத்தை மீட்டு தரக்கோரி கிராம நிர்வாக அலுவலகம் முன்பு பொதுமக்களும் விவசாயிகளும் போராட்டம் நடத்தினர். இந்நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் செயல்பட்டு வரும் கல் குவாரியை எதிர்த்து விவசாயிகள் சங்கம் சார்பில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. கல் குவாரியை மூடவில்லை எனில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என அவர்கள் தெரிவித்தனர்.
இங்க ஒரு குவாரி அமைச்சு பயங்கரமான இரவு பகலாக அந்த கல்லுகளை ஏத்திட்டு போறது நினைக்கிற போது ரொம்ப வேதனையா இருக்குதுங்க. ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட கறவை மாடுகளை பாலுக்கு நிக்கிறதுல அந்த வெடி வைக்கிற வெடி சத்தத்துல கிட்டத்தட்ட அங்க இருக்கிற வனவிலங்குகள்லாம் தப்பிச்சு அந்த வனத்தை விட்டு ஓடி வெட்டார் வெளியில போய் ஊருக்குள்ள போய் போன மாசம் கூட ஒரு சிறுத்தை எல்லாம் ஆளுகளை கைவசோடு வனத்துறை அதிகாரிகளே அந்த சிறுத்தை பிடிச்சிட்டு போனாங்க. இந்த குவாரி நிறுத்தணும் நிறுத்தணும்னு சொல்லி எல்லாம் இந்த போராட்டத்தை நடத்துறா, தயவு செஞ்சு நிறுத்துங்கன்னு சொல்லி தாழ்ந்த பணிவோடு கேட்டுக்கிறோம்.